சொல்லவே இல்லை, நீ கேட்கவே இல்லை. எப்போ சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. 1199 மெம்பர்ஷிப்பு. ஹாய் கோ ஹாய். நீ ஜாயின் பண்ணிட்டு வா. ஏன்னா நான் பப்ளிக் லைவ்ல சொல்லக்கூடாது மெம்பர்ஷிப்பை பற்றி. நோ ட்ரெஸ்ஸு டே, ஜாயின் பண்ணிட்டு வாடா மெம்பர்ஷிப்பு. திருமால் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க மெம்பர்ஷிப். என்ன ஸ்பெஷல்? நீ நினைக்கிற ஸ்பெஷல் தான், ஜாயின் பண்ணிக்கோ. உன் புருஷன் எங்க? உன் பொண்டாட்டி கூட. மோகன்குமார் ஆர்ஐபி யாருக்கிடே? எனக்கா? என்ன விஜய் சிரிப்பு? தக் லைஃப், தக் லைஃப் தலைவி. 1199 சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோ. மாங்காய் தெரியுமா? நீ வா அங்கே வந்து. என்ன இங்கே கேள்வி? சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் என் பிள்ளைகள்லாம் அழுதுரும். 2 நிமிஷம் இருக்குது, சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. திருப்பி இல்லாட்டி நான் வெயிட் பண்ணோன்னா அவங்க பாவம். எப்படி ஜாயின் பண்ணுறது? என்னாச்சு அம்மு? இப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணக்கூடாது. எப்படி ஜாயின் பண்ணுறது? நீ கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோ. பால் மாடு டேய் வாடா பால் மாடு, உங்கள் அக்காவுக்கு எத்தனை லிட்டரடா கறக்குது? லைக் போட்டுட்டேன் தோழி. ஓகே ஓகே, நீ சீக்கிரம் சொல்லு. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோ. உன்னை பார்த்தாலே ஓ இருக்கு போல. அப்படியாடா? போய் மெம்பர்ஷிப்பில் கேளுங்க சொந்தங்களே. என்னெல்லாம் கிடைக்கும்? வா, சூப்பராக இருக்க. முடிச்சிட்டேன்டா அம்மா. என்ன முத்துடா? டே உன் பேர் என்ன பேருடா? மருதுவா? எப்போ தோழி மெம்பர்ஷிப் லைவ் இந்தா வந்துட்டார்ல என் தெய்வம். ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க மெம்பர்ஷிப் 1199. மெம்பர்ஷிப் எப்படி பண்ணுறதுன்னா, நீ கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க.
சார்பட்டா வாங்க, வணக்கம். சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் 1199 ஒன் மந்த்துக்கு. 1000க்கு ஒன் டைம் மட்டுமா? இல்லை, ஒன் மந்த்து. ஜாயின் பண்ணால் என்ன தருவேன்? என்ன தான் தருவேன்? 1199 மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. கூந்தல் விரிங்க. கூந்தல் விரிக்க முடியாது. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் இருக்குது. Membership live start 1199. தலைவி அடுத்த $100 வந்துட்டா? வரலையே. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. TN65 நீ ஜாயின் பண்ணலாட்டா பெசாட்டி இரு. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. 1199 டைம் ஆகுது. ஊ வாரியா? வரலடா. நாத்தம் முடிச்ச நாதாரி நாயே, வரல. மெம்பர்ஷிப் போட்டால் மட்டும். ஆமாம், அக்கா காமிப்பேன், நீ பார்க்க வாரியா? வரலன்னா சேரீ கட்டி.